ஜிஎஸ்டி வரி மூலமாக ஒன்றிய அரசாங்கம் மக்களை ஏமாற்றி வருகிறது முறையற்ற வகையில் மக்களிடமிருந்து எவ்வளவு வரி சுரண்ட முடியுமோ அவ்வளவு வரி சுரண்டப்பட்டு வருகிறது அதேபோல் அதானி போன்றோருக்கு பெருமளவில் கடன் வழங்கப்பட்டு அவை கடனில் வைக்கப்படுகிறது அதிலும் அவர்களுக்கு வரி சலுகை வழங்கப்படுகிறது என திருவாரூர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் பேட்டி மட்டும் இல்லாம பெருமை வேற மற்றபடி ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஆண்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் நாற்பத்தி நாலு ஆண்டு காலம் பணியாற்றியமைக்காக கொடுத்திருக்கிற ஒரு அங்கே எனக்கு ஒரு நெருக்கடியான தேதி தேதி தீர்மானித்தது சில மாதங்களுக்கு முன்னர் அப்பொழுது சரி என்று சொல்லிவிட்டேன் தொடர்ந்து நடைபெறும் மாண்மிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் ஓ வி செடியன் அதே மாதிரி தொழில்துறை அமைச்சர் ஐயா தான் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் சகோதர குமார் தலைவான உள்ளிட்ட தலைவர்களும் எனக்கு வந்து வாழ்த்து தொடர்பு வாங்கியிருக்கிறார் திராவிட முன்னேற்றங்களை அவசர செயற்குழு திட்டத்தின் காரணமாக நம்முடைய நகரச் செயலாளர் அவர்களின் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவித்து சென்றிருக்கிறார்கள் இந்த பொதுக்குழு கூட்டத்திற்குரிய மிக முக்கியமான கோரிக்கை பழைய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள் அந்த கோரிக்கையை வலியுறுத்தி நிர்வாகிகள் அனைவரும் பேசியிருக்கிறார்கள் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து தேடு கால வாக்குறுதியும் இந்த வலை ஓய்வு உள்படுத்தப்படும் என வாக்கு முதலமைச்சருடைய கவனத்திலும் இந்த பிரச்சனை இருக்கிறது விரைவில் நல்ல முடிவை அரசு திட்டம் தீர்வு காணும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது ஆகவே இந்த பொதுக்குழு குற்றத்தின் தீர்மானத்தை ஏற்று அரசு செயல்படுத்தும் என்று உறுதியாக நம்ம செயல்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ள வேண்டும் மட்டுமல்ல அரசு பணியாளர்கள் மற்ற இது தொடர்புடைய அத்தனை பேருக்கும் பழைய ஓய்வு திட்டம் என்பது மிக மிக முக்கியமானது அதை அமல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் நிதிய நிதி நிதி தமிழ்நாடு அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கத்திற்கு எந்த விதமான உதவியும் இல்லாமல் ஒரு செயல்பட வேண்டிய ஒரு நெருக்கடியை ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து அமல்படுத்தி வருகிறது என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும் குறிப்பாக ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு மாத ஊதியங்குள்ள போட முடியவில்லை ஏன்னா ஒன்றிய அரசாங்கம் மாநில அரசாங்கத்தை கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காத கணத்தை முடியவில்லை ஆகவே மாநில அரசே கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து புறக்கணிக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும் குப்பாப்பு இயற்கை சீற்றத்தின் காரணமாக கடுமையான மழை மீது விவசாயம் பாதிக்கப்பட்டு இருக்கிறது விவசாயிகள் ஏக்கருக்கு முப்பதனாயிரம் நிவாரண வேண்டும் என தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள் மாநில அரசு தன் பொறுப்பில் இருந்த எட்டாயிரத்து பதினேழாயிரத்தி ஐநூறு என்று அறிவித்தது போதுமானது அல்ல என்று கூறுகிறார்கள் அதே நேரத்தில் கடந்த காலத்திலும் சரி இப்பொழுதும் சரி குழு வருகிறது பார்க்கிறது பேட்டியளிக்கிறார்கள் சென்று கொள்கிறார்கள் ஒன்றிய அரசிடமிருந்து இயற்கை பேரிடர் நிதி என்று எந்த நிதியும் வருவதில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும் இது ஒன்றும் ரகசியம் அல்ல ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்பதல்ல பிரச்சனை எல்லோருக்குமே தெரிந்த விஷயம்தான் அப்படிப்பட்ட ஒரு கடுமையான நெருக்கடி இருக்கிற காரணத்தினால் எதிர்காலத்தில் கொடுத்த அந்த வாக்குறுதியின்படி அமல்படுத்த முடியாத ஒரு நெருக்கடிகள் மாநில அரசாங்கம் இருக்கிறது என்பது ஆசிரியர்களுக்கும் தெரியும் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தெரியும் ஆனாலும் கூட அந்த நெருக்கடியிலிருந்து மீண்டு உதவி செய்வதற்கு உதவி அமல்படுத்துவதற்குள்ள முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக் கொடுக்கிற பேரில் தமிழக அரசு வந்து மக்களை ஏமாத்துதுன்னு சொல்லிட்டு அன்புமொழி ராமதாஸ் கருத்து சொல்லியிருக்காரு அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அன்புமணி ராமதாஸ் கிட்டே போய் நீங்கள் கேளுங்க என்ன கலாங்க வேறால ஏமாத்துறாங்கன்னு அவருக்கே கேளுங்க சட்டம் சரியில்லைங்கிறதையும் அவர் தான் சொல்லியிருக்காரு ஆசிரியர் மருத்துவர் வக்கீல் யாருமே பாதுகாப்பு இல்லைன்னுதான் சொல்லியிருக்காரு அன்புமணி ராமதாஸ் கிட்ட என்ன பாராட்டு சான்றிதழை பெற முடியும் திமுக அரசாங்கத்துக்கு எதாவது எதாவது எவ்வளவு மோசமாக எவ்வளவு சொல்ல முடியுமோ அதான் சொல்லுவாங்க அதனால அது ஒன்றும் பெரிய ஆச்சரியப்படுவதற்கு இல்லை வேண்டுமென்றே பேசுவது யாரும் எந்த செய்ய முடியாது தூங்க உறங்குகிறவர்களே ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பவர்களை யாரும் கலப்பலாம் தூங்குவது போல் நடிப்பவர்களை எதுவும் செய்ய முடியவில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கிறது அவ்வப்பொழுது அங்கே ஒன்று மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுகிறது குறிப்பா நிதி மதுரை நீதிமன்றத்திற்கு முன்னாடியே ஒருவர் படுகொலை செய்யப்படுகிறார் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுகிறது ஆனால் இந்த சம்பவம் நடைபெற்ற உடனே நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்பதை எல்லோரும் கவனத்தில் கொள்ள வேண்டாம்

அதாவது ஜிஎஸ்டி வரியில் வரி வரி மூலமாக நாட்டு மண்டல ஒன்றிய அரசாங்க கிராமத்தில் விதம் இருக்குல்ல மிக மிக பலமான விதம் அதாவது அரிசியை வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ மூணு கிலோன்னு வாங்கினா அதுக்கு வரியா பாக்கெட்டோடு இருந்தால் அதுக்கு வரி இல்லையா இதெல்லாம் என்ன முறைன்னு தெரியல கூட்டுற வாருகோளுக்கும் ஜிஎஸ்டி வரி ஜிஎஸ்டி வரி வரி எதுக்கு வரி போடல ஒரு முறையற்ற முறையில் எவ்வளவு அதிகபட்சமாக வரி சுரண்ட முடியுமோ மக்களிடம் இருந்து சுரண்டப்படுகிறது அதே நேரத்தில் அதானி போன்ற வெறுப்பனக்காரர்களுக்கு வங்கியில் கடன் கொடுக்கப்பட்டு அந்த வராக்கடன் என தள்ளுபடி செய்யப்படுகிறது அவர்களுக்கு விதிக்கப்படுகிற வரியும் குறைக்கப்படுகிறது நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது எதிரான அரசாணை இந்து சமய அறநிலை துறையில் குடியிருப்பவர்களுக்கு கொஞ்சம் கடுமையான நெருக்கடினால பாதிக்கப்பட்டிருக்கு கோயில் மனையில் குடியிருப்பவர்களுக்கு கடந்த காலங்களில் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபொழுது பகுதி என்ற முறை அமல்படுத்தப்பட்டது பிறகு அண்ணா திமுக ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு அதிரடி கணக்கில் வாடகை என நிர்ணயம் செய்யப்பட்டது அந்த வாடகை முறையை ரத்து செய்து பழைய பகுதி முறையை கொண்டு வர வேண்டுமென கோயில் மனிகள் குடியிருப்போர் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி மாண்புமிகு முதலமைச்சருக்கு ஆட்சித்தலைவர் மூலம் கோரிக்கை விண்ணப்பத்தை அளித்திருக்கிறார்கள் கடந்த பதினேழாம் தேதி அளித்திருக்கிறார்கள் முதலமைச்சர் அவர்கள் இதை பரிசீலித்து வருகிற சட்டமன்ற கூட்டம் ஆறாம் தேதி கூட இருக்கிறது அந்த கூட்டத்தொடரில் இந்து சமய கடல்நிலைத்துறை மானிய கோரிக்கை வருகிற பொழுது வாடகை முறையை ரத்து செய்து பகுதி முறையை அமல்படுத்த வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கை மிக நியாயமான கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் பயிர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிற போது நிவாரணம் என்பது பதினேழாயிரத்தி ஐநூறு போதுமானதல்ல ஏக்கருக்கு குறைந்தபட்சம் முப்பதனாயிரம் வழங்க வேண்டும் என்று ஒரே ஒரு கேள்வி